Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு கார்த்திகை முதல் நாள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்மளுடைய வீட்டில் நான் செய்த வேலைகள், பூஜைகள், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்படியே வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ காலையில் அதிகாலையில் நான் வந்து எந்திரிச்சது 4 மணி. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரையில் மணி 4:35 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி அப்படின்னா முடவன் முழுக்கு, அதாவது காவேரியில் நீராடுனா சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவேரியில் நீராடினால் ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலாஸ்நான பலனை இந்த ஒரே நாளில் பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த கார்த்திகை முதல் நாள் அதிகாலையில் நீராடிட்டு நாம் போய் எங்கே ஆற்றுலையோ இல்லை குளத்துலையோ நீராட முடியாது, நம்ம வீட்டிலே தான் நம்ம குளிக்க முடியும். ஆறா குளமா காவேரியாக நினச்சி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியவே நாம் வந்து அப்படியே ஸ்நானம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுவே காவேரியில் குளித்த பலனை நம்மளுக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கார்த்திகை மாதம் வந்து அதிகாலையில் சூரியன் எழுவதற்கு முன்னாடி வந்து எந்திரிச்சு குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் முதல் நாள் அப்படின்னாவே வந்து தெய்வங்களுக்கு உரிய மாதமும் இந்த கார்த்திகை மாதத்தை தான் சொல்லுவாங்க. அதாவது நேற்றே நான் vlogலையும் சொல்லியிருப்பேன், ஐயப்பன் கோயில், முருகன் கோவில் இதுக்கெல்லாம் வந்து மாலை போடுறது இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வந்து தொடங்க ஆரம்பிப்பாங்க. இப்படி நாம் கார்த்திகை மாதத்தில் மாலை போடாதவங்க நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் இப்படி தான் நம்ம வந்து பூஜைகள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறைகள்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான். இதை எல்லாருமே செய்வாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் நான் செய்வேன். ஆனால் டெய்லி தலை குளிக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. இப்போ இன்னைக்கு முதல் நாள் தலை குளிச்சுட்டு தீபம் ஏற்றுறோம். நாளைக்கு நாம் எப்போதும் போல் எந்திரிச்சிட்டு நாம் வந்து ஒன்று மேல் மட்டும் குளிச்சுக்கலாம். தினமும் டெய்லியும் தலை குளிக்கணுங்கிற சுத்தமாக இல்லை அப்படின்னா மட்டும் நம்ம வந்து டெய்லியும் தலை குளிச்சுக்கலாம். அதே போல் இந்த நான்வெஜ் செஞ்சோம் அப்படின்னா எப்படிக்கா காலையில் இப்போ முட்டை செய்கிறீங்க, சாயந்தரத்துக்கு நீங்கள் வந்து எப்படி தீபம் ஏற்றுவீங்க அப்படின்லாம் சொல்லி கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்டிருந்தீங்க. முட்டைங்கிறது இப்போல்லாம் வந்து வெஜ்ஜிலேயே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இப்போல்லாம் ஐயர்களே சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க, அதனால் அது வெஜ்ஜில் தான் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அது மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா எனக்கும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இருந்தாலும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்தே அது முட்டை அப்படின்னாவே அது ஒரு கவிச்சி பொருள் தான். அது வந்து சைவத்தில் சேராத அசைவத்தில் தான் சேரும். அதனால் சாப்பிட்டோம் அப்படின்னா வீடெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு தலையெல்லாம் குளிச்சுட்டு தான் நம்ம தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறோம். ஆனால் டெய்லி இப்போ சாயந்தரம் காலையில் நம்ம தீபம் ஏற்றுறோம். ஆனால் வந்து டெய்லி குளிக்கணுமா, தலை குளிக்கணுமா, தலைக்கு குளிக்கிறது நம்மளுக்கு வந்து ஒத்து வராது அப்படின்னா லைட்டாக நீங்கள் வந்து தண்ணி எடுத்து நீங்கள் தலையில் தொளிச்சிக்கோங்க. ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. உடம்போட குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு நீங்கள் வந்து எப்போதும் போல் தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றுறதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு வரைமுறையும் இல்லை. ஏன்னா வந்து தீபங்கிறதே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இருளை அகற்றி ஒளியை கொடுக்கக்கூடியதான். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் என்னும் கஷ்டத்தெல்லாம் நீக்கி நம்ம வாழ்க்கையில் ஒளி எனும் செல்வ வளங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியதான் இந்த தீபம் ஏற்றுற வழிபாடு முறைகளே. அதனால் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. மனசு தான் தெய்வம், சரியா? நம்முடைய மனசு என்ன சொல்லுதோ அதுதான் வந்து கடவுள். இந்த இயற்கை தான் தெய்வம். அதனால் நம்மளுடைய வாழ்வாதார முறைகள் எப்படியோ அதே மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, நீங்கள் நிறைய பேர் வந்து சொல்லுவீங்க, கேட்பீங்க, அந்த யூடியூப் சேனல் அப்படி சொல்கிறாங்க, இந்த யூடியூப் சேனலில் இப்படி சொல்கிறாங்க, அது எப்படிக்கா நான்வெஜ்ஜு செஞ்சுட்டு சாப்பிட்டு நீங்கள் வந்து குளிக்காமல் தீபம் ஏற்றுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, அப்படி உங்களுக்குள்ளேயே ஒரு கொஸ்டின்லாம் எழும்பிட்டே இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் எப்போதும் போல் நல்லா தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு தீபம் ஏற்றுங்க. ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரியா? அதுதான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நம்மளுடைய மனசு தான் கடவுள், தெய்வம் எல்லாமே இல்லையா? இப்போ தெய்வங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை தான். இயற்கையை தான் வந்து இந்த பஞ்சபூதங்களையும் வந்து வழிபாடு செஞ்சதை தான் வந்து ஆதி காலத்துலேருந்து ஒவ்வொரு உருவ அமைப்பாக கொண்டு வந்து வழிபாடு செய்ய ஆரம்பித்தாங்க. அது நாளடைவில் ஒவ்வொருத்தருக்குள்ள குலதெய்வம் இப்படி, எங்களுக்கு இஷ்ட தெய்வம் இப்படி, இப்படி தான் வந்து உருவாகி வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இயற்கை தான் வந்து கடவுளே. அந்த 5 பூதங்களும் தான் வந்து கடவுளே. அதனால் பார்த்தீங்கன்னா இயற்கையில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால் என்ன வேணாலும் நம்ம வந்து சாப்பிடலாம், ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ மாலை போட்டிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக யாரும் சாப்பிட மாட்டோம். ஏன்னா வந்து எதுவும் செய்ய மாட்டோம், சாப்பிட மாட்டோம். நம்ம எப்போதும் போல் தீபங்கள்லாம் ஏற்றிக்கலாம். மாலை போடாமல் இப்படி நம்ம வீட்டில் இப்போ நான்வெஜ்ஜு செய்கிறோம், மாதம் முழுக்கும் நம்ம வந்து இப்போ கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றுறது நல்லதுன்னு சொல்கிறீங்களா? ஆனால் எப்படி தீபம் ஏற்றுறது அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாம் உங்களுக்குள்ளேயே வரும். கேட்டுட்டீங்க இல்லையா? உங்களுடைய கேள்விக்கு தான் இப்போ நான் பதில் சொல்கிறேன். நான் எப்படி செய்வேனோ அதை தான் நான் சொல்கிறேன். அதில் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்வாதார முறைகள் எப்படியோ அப்படி நீங்கள் மாற்றிக்கோங்க. அதுக்காக நான் வந்து இப்படி தான் செய்யணும் அப்படின்னு யாரையும் கட்டாயப்படுத்தலாம் கிடையாது. நம்மளுடைய மனசு சொல்கிறத தான் நாம் கேட்கணும் இல்லையா? அதைப்படியே நீங்கள் செய்யுங்க. நீங்கள் கொஸ்டினை வந்து உருவாக்கிக்கிட்டு ஒவ்வொருத்தட்டையும் நீங்கள் போய் கேள்வி கேட்க கேட்க உங்களுக்கு குழப்பங்கள் தான் வருமே தவிர அதில் வந்து நிவர்த்தி கிடைக்கவே கிடைக்காது. அதனால நம்மளுடைய வாழ்வாதாரம், நம்ம அம்மா எப்படி வாழ்ந்தாங்க, அப்பா எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க, அவங்க வாழ்வாதாரத்தை நாம் எப்படி கண்ணில் பார்த்து நாம் வந்து வளர்ந்தோம், இதுதான். இதுபடி நம்ம வாழ்ந்தாவே போதும், நம்மளுடைய வாழ்க்கையும் நல்ல சிறப்பாக தான் இருக்கும் இல்லையா? நம்ம குழந்தையிலேருந்து நம்மளை எப்படியெல்லாம் வளர்த்தி கொண்டு வந்தாங்க. அப்போ நம்ம சின்ன பிள்ளைய இருக்கையிலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்போம். வளர வளர பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வசதி வாய்ப்போடு வர ஆரம்பிச்சிருப்போம். அப்போ தெய்வங்கள் அவங்க அதே வாழ்வாதாரத்தை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போது இதில் என்ன சொல்கிறது, உழைப்பு தான் நம்மளுக்கு வந்து உயர்வை கொடுக்கும். அதனால் வந்து உழைப்பு தான் முக்கியம். அதில் தெய்வங்களும் தெய்வத்துடைய அனுகிரகமும் நம்மளுக்கு வந்து எப்போதுமே இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் இருக்கணும், எப்போதும் இருக்கணும். அதனால தான் சொல்கிறது, தெய்வத்தையும் நாம் கும்பிடணும், நம்பிக்கையோடு கும்பிடணும். இது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுடைய மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதை நம்ம அசை போட்டுகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அது நடக்கும். சரியா? நம்மளுடைய தலை விதியில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நம்மளுக்கு நடந்துகிட்ருக்கும். அதை எதையுமே நம்ம தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டு இதுவும் சில காலம் கடந்து போவோம், இதையும் கடந்து போகலாம் அப்படின்னு கடந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை என்றைக்குமே இனிமையாக தான் இருக்கும். நம்ம அதை பிடிச்சி தொங்கிட்டே இருந்தோம்னா தான் அந்த கஷ்டங்கள் நம்மளை விட்டு போகவே போகாது. ஒரு விஷயம் கஷ்டம் நடக்குதா, சரி ஓகே, ஏதோ ஒரு நல்லதுக்கு நடக்குது, அவ்வளோதான், நல்லா ஒரு சந்தோஷத்துக்காக நடக்குது, அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடைக்க போகுது அப்படி மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. சரியா? அது வந்து நம்மளுக்கு மனசையும் அமைதிப்படுத்தும், நம்மளுடைய கஷ்டங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து கொண்டு வந்துட்டே இருக்காது. அடுத்து நம்மளை யோசிக்க வைக்கும், நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், நம்மளுடைய வாழ்வாதாரத்தை அடுத்து நோக்கி நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்க ஆரம்பிப்போம். அதனால எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. சரியா? நான் பாருங்க எதுலேருந்து எது கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு இப்படியே பேசிக்கிட்டே போகலாம். நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, அக்கா எப்படிக்கா மூச்சு விடாமல் அரை மணி நேரம் பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனா செந்தில் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இப்படி தான் மைக்கை பிடிச்சோன்னா நிறுத்துறதே இல்லை, பேசிக்கிட்டே இருப்பேன் நான். சாரி, சும்மா ஜோக்காக சொன்னேன். சரியா? என்னதான் இருந்தாலும் வீடியோவில் வந்து இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கணும். சும்மா நம்ம பேசணும், அப்படியே பேசிட்டு வீடியோவை அப்லோட் பண்ணோம் அப்படிங்கிறது எனக்கு பிடிக்காது. யதார்த்தமாக பேசி சிரிக்கிறது, எல்லாரும் இப்போ நீங்கள் எல்லாம் கூட இருக்கிற மாதிரி தான் நான் வந்து பேசுகிறேன் என்னோடய வீடியோஸில். அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யதார்த்தமாக இருக்கிறீங்க, உங்களுடைய சிரிப்பு பிடிக்குது, பேசுகிறது பிடிக்குது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. நான் எப்படி இருக்கிறேனோ அது மாதிரி தான் நான் வந்து பேசுகிறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே வருவோம். இப்போது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் என்னென்னலாம் கேட்பீங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன், கேட்டதுக்கும் நான் பதில் சொல்லிட்டேன். சரியா? சரி, இனிமேல் உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தது அப்படின்னாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதையும் எனக்கு சொல்லிக் கொடுங்க. நான்லாம் கற்றுக்குட்டி தான், இப்போ தான் கற்றுக்கிட்டு வர்றேன் கொஞ்சம் கொஞ்சமாக. சரியா? இருந்தாலும் கற்றுக்கிட்டே நம்ம வந்து வாழ்க்கை வாழ ஆரம்பிப்போம். அதனால எனக்கும் சொல்லிக் கொடுங்க. சரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோலம் எதில் போட்டேன்னு தெரியுங்களா? இதை யாருமே நம்ப மாட்டீங்க. சின்ன ஒரு ஐடியா என்னென்னா, நம்ம வந்து பைப்பில் டேப் மாட்டுவோம்ல, அந்த ஷவர் டேப் மாதிரி மாட்டுவோம் பார்த்தீங்களா, பிளாஸ்டிக்கில். இது வந்து பார்த்தீங்கன்னா பழசு. வந்து எப்போது குவார்டர்ஸில் இருந்தப்போ நான் வந்து இதை மாட்டி வச்சுருந்தேன். அது வந்து ரொம்ப வந்து உப்பு படிஞ்சு படிஞ்சு அது என்னாச்சு அப்படின்னா உடஞ்சிருச்சு.
அந்த மேலே உள்ள அந்த மூடி மட்டும் உடஞ்சிருச்சு. அதை எடுத்து போட மனசு இல்லை. சரி இதில் நம்ம என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று யோசனை பண்ணணுமேனு பண்ணதான் இந்த மாதிரி கோல அச்சாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இதுக்குள்ளே கோலப்பொடியை உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுக்குள்ள என்ன டிசைன் வரையன்னு நினைக்கிறோமோ அதை கோலப்பொடி வச்சு இப்படி லைட்டாக அப்படியே கீழே தட்டணும் அப்படின்னா அப்படியே நல்லா பட்டையாக அழகாக குட்டி குட்டி ரவுண்டாக டாட் குட்டி குட்டியாக புள்ளி அந்த ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, தண்ணி வர்ற ஹோல்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அச்சு மாதிரி விழுகும். இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஐடியா தான். இது மாதிரி எந்த யூடியூபருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா நான் பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இது மாதிரி டேப் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னா தூக்கி போடாதீங்க. கலர் கொடுக்குறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கலர் பொடி ரொம்ப நைஸாக இருக்கிற பொடிகள்லாம் வந்து இப்போ நான் இந்த கோல மாவில் வந்து அரிசி மாவு கலந்து தான் போடுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா கோலப்பொடி வந்து நல்லா நைஸாகவே இருக்கும். போடுறப்போ நல்லா அச்சு சூப்பராக விழுக ஆரம்பிக்குது. இப்போ நம்ம மார்கழி மாதம் இனி எல்லாம் கலரெல்லாம் கொடுக்குறோம்ல, இப்போ நான் சுற்றி கொடுத்துருக்க கலருக்கு கூட இதை வச்சு நான் அப்படியே இன்னும் கொடுத்துறேன், இன்னும் நல்லா பட்டையாக இருந்திருக்கும். ஆனால் அது வந்து நம்ம சலிச்சு ரொம்ப கல் அந்த ஹோல்ஸில் வர்ற அளவுக்கு தான் வைக்கணும். ரொம்ப கல்லாக இருந்ததுன்னா விழுகாது. அதனால அந்த மாதிரி வச்சு போட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இதுதான் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லுவாங்கல்ல, அதுதான். சும்மா யதார்த்தமாக தான் நான் கோலப்பொடி எடுத்ததில் வச்சு பார்த்தேன், அழகாக விழுந்தது பார்த்துக்கோங்க. நம்ம என்ன டிசைன் வேணாலும் இதில் போடலாம். ரங்கோலி கோலம், பெரிய ரங்கோலி கோலமே போடலாம். அப்படியே பட்டையாக அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து கோலம் போட்டு முடிச்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருந்தது பழசாக கிடந்ததுன்னா ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா புதுசாக வாங்குங்க. ஒரு 20 ரூபா இல்லை 10 ரூபான்னு தான் நினைக்கிறாது. அது வாங்கி கூட மேல் மூடியை கழட்டிட்டு இது மாதிரி கோலம் போட யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த அக்கா என்னடா இப்படியெல்லாம் ஒரு டிப்ஸு சொல்கிறாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. என்னையும் நீங்கள் மறக்க மாட்டீங்க. அதனால் செஞ்சு பாருங்கள். செம்ம ஈஸியாக கோலம் போடுறதுக்கு வரும். ஆனால் வந்து நம்ம வாசலில் கோலம் போடுறோம் அப்படின்னா வாசல் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது. ஏன்னா இதை வந்து கீழே தட்டுனா தான் அது வந்து விழுகும். அதாவது தரையில் வந்து தட்டணும், அப்போ தான் அது விழுகும். அதனால பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் தட்டினா தான் சூப்பராக வந்து நம்ம போடக்கூடிய அச்சு வரும். ஆனால் அந்த பார்டருக்கெல்லாம் நம்ம உள்ளே கோலம் போட்டோம்னா உள்ளே வந்து ஃபில் பண்ணுறக்காக ஒயிட் கோலம் பண்ணி கொடுப்போம்ல, அதுக்கெல்லாம் நம்ம கையில் வச்சுட்டு இப்படி லைட்டாக வந்து இப்படி ஷேக் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வந்து அப்படியே ஃபில்லப் பண்ணி கொடுத்துருது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள் சரியா? இந்த டிப்ஸை பற்றி கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். ஏன் அப்போ தான் எனக்கு அடுத்து வந்து நான் யோசிப்பேன் சரியா? சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டென்சில்ஸ் வச்சு முன்னாடி, ஏன்னா நேற்று தான் இந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வீட்டில் இருக்கையில வாங்கினது. இது இந்த வீட்டுக்கு வந்துட்டு நான் எடுக்கவே இல்லை. நேற்று எல்லாம் அந்த கோலப்பொடி இதெல்லாமே எடுத்து சுத்தம் பண்ணோம். நேற்று சண்டே இல்லை, மதியத்துக்கு மேலே அந்த க்ளீனிங் வேலை தான் செஞ்சேன் பார்த்துக்கோங்க. எல்லாம் மாடிப்படிக்கு அடியில் எல்லாம் நிறைய கோலப்பொடிகள், அந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாமே ஒரு அட்டை பாக்ஸில் தனித்தனியாக போட்டு போட்டு வச்சுருந்தேன். ஏகப்பட்ட கோலப்பொடி, இந்த கலர் கோலப்பொடி.
அதனால் இதெல்லாம் தேடி சரி நீ வந்து கார்த்திகை வந்துருச்சு, நீ மார்கழி வந்துடும், எல்லாம் எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்கிறேன்னா அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிவிட்டு எல்லாம் நீட் பண்ணேன். அப்போ ஸ்டென்சில்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். சூப்பராக இப்போ வந்து எல்லா ஸ்டென்சில்ஸையும் ஒரு அட்டை பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். கலர் கோலப்பொடியை ஃபுல்லாக ஒரு அட்டை பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒரு நாள் vlogல வந்து காட்டுறேன், அந்த கோல மெட்டீரியல்லாம் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. சரியா? ஏன்னா இது நம்மளுக்கெல்லாம் கோலம் போடுறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும் தானே. இதெல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கே தேவைப்படுதான். ஆனால் எப்போதுமே நம்ம வாங்க போகிறதில்ல, எப்பாவது ஒரு டைம் தான் வாங்க போகிறோம். அதை வருஷம் ஃபுல்லாக நம்ம வச்சு யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா? இப்போ உள்ளே எல்லாம் வந்து கோலம் போட்டு கலரெல்லாம் கொடுத்துட்டு வாசல் படியெல்லாம் வந்து மஞ்சள் தடவி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வாசல் படிகிட்ட தீபம் ஏற்றுற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரவுண்டாக மஞ்சள் தடவி அதுலேயுமே குங்குமம் வச்சேன். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து அந்த தாமரைப்பூ போட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய துளசி மாடத்திட்டையும் கோலம் போட்டாச்சு. கீழே ஸ்டென்சில்ஸ் வச்சு அந்த கோபுர டிசைன்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் வச்சு கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் விநாயகர்கிட்டையும் வந்து குட்டியாக ஒரு கோலம் போட்டு ஸ்டார் மட்டும் போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்தாச்சு. வந்துட்டு வாசல் முதலே தெளித்து விட்டுருந்தேன், நல்லா காஞ்சிருச்சு. நான் உள்ளே கூட்டி, அதாவது போர்ட்டிகோவெல்லாம் கூட்டி நீட்டாக சுத்தம் பண்ணி அங்கே தண்ணி தெளித்து மாவு போட்டு விட்டு வந்து வெளியில் கூட்டி சுத்தம் பண்ணி ரெடி பண்ணேன் அப்படின்னா எனக்கு உள்ளே காஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் இங்கே வாசல் தெளித்து எல்லாம் பண்ணிட்டு போய் நான் உள்ளே கோலம் போட்டேன்னா வெளியில் வாசல் காஞ்சிரும். இப்படி தான் நான் வந்து இந்த டைமை வந்து சேவ் பண்ணிக்கிறது. இல்லை அப்படின்னா நம்ம வந்து நின்றுட்டே இருக்கணும். இன்னொன்று வந்து நம்மளுக்கு டைம் ஓடிட்டே இருக்கும். ஏன்னா அடுத்து நான் வந்து சமைக்க போகணும், 7 மணிங்கிறப்போ தம்பி கிளம்பிடுவான், நான் சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ ஓடி ஓடி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த அதிகாலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிற கூட எனக்கு டைம் வந்து பத்துறதில்லை. காரணம் என்ன அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு வெளியில் போகவும் முடியல. டைம் ஆகட்டும் ஆகட்டும்ன்ட்டு உள்ளே ஏதோ ஒரு வேலைகளை செஞ்சிட்ருக்குறோம். அதிகாலையில் நம்ம சமைக்கவும் முடியாது. ஏன்னா மதிய நேரத்தில் சாப்பிட்றப்போ கொஞ்சம் வந்து அவங்களுக்கு சூடாக இருக்கணும் அப்படின்னா அந்த 7 மணிக்கு போடுறாங்கன்னா 6, 6:30க்கு தான் வந்து மற்ற எல்லாம் நான் ரெடி பண்ணுவேன். அதனாலே பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் காலையிலையாவது கொஞ்சம் சூடாக சாப்பிட்டுக்கிட்டுமே அப்படிங்கிறக்காக நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு 4 மணிக்கெலாம் செஞ்சோம் அப்படின்னா அது ஆறி போயிடும். இப்படியெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் அப்படி யோசிச்சு யோசிச்சு பிளான் பண்ணி ஒவ்வொரு வேலைகளாக செய்கிறது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கோலமெல்லாம் போட்டுட்டு சரி இன்றைக்கி வந்து புது அகல் விளக்கில் வந்து நம்ம தீபம் ஏற்றலாம் அப்படின்ட்டு தீபம் ஏற்றினேன். இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ காலையில் கொடுத்த வீடியோவில் கேட்டிருந்தீங்க, அக்கா அகல் விளக்கில் வந்து எண்ணெய் வந்து லீக் ஆகிட்டே இருக்குதுக்கா, என்ன பண்ணுறது, எண்ணெய் லீக் ஆகாமல் தீபம் ஏற்றுறது எப்படின்னு சொல்லி சொல்லுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. இது மாதிரி இப்போல்லாம் நிறைய தட்டம் வந்து கிடைக்கிது. விளக்கே பார்த்தீங்க அப்படின்னா தட்டத்தோடு சேர்ந்தெல்லாம் வருது. அது மாதிரி வாங்கிக்கோங்க. நல்லா வாங்கிட்டு வந்து எந்த விளக்காக இருந்தாலும் ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த விளக்கு மண்ணில் செஞ்சு அதை வந்து எரிக்கும் போது அந்த மண்ணில் வந்து விரிசல் விடும். விரிசல் விட விட என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஆயில் ஊற்றுறப்போ அது வந்து கீழே லீக் ஆகி வரும்.
அந்த சூட்டோடு வந்து ஆற வச்சு அப்படியே எடுத்தாந்து நம்மள்ட்ட வந்து விற்பாங்க. நம்ம அதை அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம தீபம் ஏற்றுனோம்னா கண்டிப்பாக அந்த விரிசல்லேருந்து எண்ணெய் லீக் ஆகும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அந்த மண் ஊற ஊற என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகும் இல்லையா, அதாவது பெருசாகும் அந்த மண். அப்போ வந்து அந்த ஹோல்ஸ் எல்லாம் அப்படியே வந்து அடைக்க ஆரம்பிக்கும். அப்போது மறுபடியும் நம்ம எடுத்து லைட்டாக காய வச்சுட்டோம், இல்லை துணி வச்சோ தொடச்சிட்டு நம்ம வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம இது மாதிரி தீபம் ஏற்றுனோம் அப்படின்னா எண்ணெய் லீக் ஆகாது. இது மாதிரி நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் ஏற்றுறேன் பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து அதாவது கீழே ஒரு அகல் விளக்கு வச்சுருப்பேன், அதுக்கு மேலே ஒரு புது அகல் விளக்கு வச்சு தான் ஏற்றுறேன். இது கூட ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஏன்னா அந்த அகல் விளக்கோடு அந்த தட்டத்தோட அகல் விளக்கோடு சேர்த்து வைக்கிறப்போ தீபம் வந்து கீழே எரியிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த அகல் விளக்குக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு ஏற்றுனோன்னா கொஞ்சம் நல்லா ஸ்டாண்டு மாதிரி நல்லா எரிஞ்சுது, தீபம் நின்று எரிஞ்சுது, பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. சரி, இன்னைக்கு கார்த்திகை முதல் நாள் இல்லையா, தீபமெல்லாம் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்து தண்ணியில் 2 நாளைக்கு முன்னாடியே வந்து தண்ணியில் ஊற போட்டு காய வச்சு எல்லாம் எடுத்து நீட்டாக வச்சுட்டேன். ஒரு 10 விளக்கோ 15 விளக்கோ 15 விளக்கு வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன்னா எனக்கு கோலம் போடணும். இன்னொன்று வந்து இந்த 2 டேஸில் ஒன்று இன்றைக்கி ஈவினிங் வீடியோ எடுப்பேன், இல்லை அப்படின்னா நாளைக்கு எடுப்பேன். உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கோபுரம் தீபம் வந்து சாரி கோபுர கோலம் போட்டு அதில் நான் வந்து தீபம் ஏற்றி உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா லிங்கம், அதாவது சிக்கு கோலத்திலேயே வந்து போட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக ஒரு வீடியோ கொடுக்கணும்னு எதிர்பார்த்துட்டே இருக்கேன் அந்த நாளை. கண்டிப்பாக ஒரு 2 டேஸில் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்காகவே முன்னாடியே நிறைய விளக்குகள் வாங்கியாந்து வச்சுட்டேன். ஒரு 15 விளக்கு வாங்கியாந்து வச்சுருக்கேன். ஏன்னா சுற்றி அந்த கோபுரத்தை சுற்றி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறக்காக. உங்களுக்கு கார்த்திகை மாதத்துக்கும் அது ரொம்ப, அதாவது கார்த்திகை பரணி தீபத்துக்கு நீங்கள் தீபம் ஏற்றுறப்போ அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோலம் போட தெரியாதவங்க கூட அந்த கோபுரத்தை போட்டு ரொம்ப மங்களகரமாக சூப்பராக அந்த திருவண்ணாமலையுடைய கோபுரமே நம்ம வீட்டில் வந்து அப்படியே வாசலில் இருக்கிற மாதிரி இருக்கும். போன வருஷம் நான் வந்து உங்களுக்கு கோலம் போட்டு காட்டியிருந்தேன். ரொம்ப சிம்பிள். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கோலம் போட தெரியாதவங்க கூட போடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு செம சூப்பராக ஒரு வீடியோஸ் நான் வந்து ஒரு 2 டேஸில் கொடுக்க ஆரம்பிச்சிடறேன். அதுதான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இன்றைக்கி எடுப்பேன், இல்லை அப்படின்னா நாளைக்கு எடுப்பேன். அதனால் வந்து அதுக்காக தான் சில விஷயங்களெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்து வரும், பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நம்மளுடைய சேனல் எல்லாருக்கும் போய் சேரும். நல்ல விஷயங்களை எத்தனையோ பார்த்தீங்கன்னா மோசமான இந்த சமுதாயத்துக்கே தேவையில்லாத விஷயங்களெல்லாம் வீடியோவாக கொடுக்குறாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்காக வியூஸ் போகுது. அது ஏன் மக்களுடைய எண்ணோட்டம் அப்படியா என்னங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. இதெல்லாம் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு, நம்மளுடைய பிள்ளைங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே வந்து ஒரு ஜென்ரேஷன் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன் வீடியோஸ் மட்டும் நான் சொல்லலை, உங்களுக்கு எது பிடிக்குது, இது நம்ம வாழ்க்கைக்கு தேவை அப்படின்னு நீங்கள் நினைக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே வாழட்டும், எல்லாருமே நல்லா இருக்கட்டும், சரியா? அதுக்கப்புறம் அப்படியே வந்து தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கோலத்துலேயும் நடுவில் ஒரு தீபம் தான் ஏற்றினேன். எப்போதும் 5 தீபம் ஏற்றுவேன். இன்றைக்கி டைம் ரொம்ப ஆயிடுச்சு எனக்கு, அடுத்து 6:20 ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் போய் சாப்பாடு செய்யணும் அப்படின்னு வேக வேகமாக பார்த்தீங்கன்னா எனக்கு வேலைகள் செய்கிறத விட எனக்கு வந்து அங்கங்கே ஸ்டாண்டை தூக்கி வச்சு எனக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுக்கணும் இல்லையா. ஏன்னா எல்லா வேலையுமே நான் தான் செய்வேன், எந்த ஹெல்ப்பிங் கிடையாது யாரும், நானே தான் செய்வேன். அதை முன்னாடி எடுக்கணும், மறுபடியும் பின்னாடி ஸ்டாண்டை கொண்டு வைக்கணும், சைடில் வைக்கணும், மறுபடியும் ஜூம் பண்ணி பக்கத்தில் நான் ஒரு பூ வைக்கிறேன் அப்படின்னா அதை பக்கத்தில் எடுக்கணும். இப்போ தீபம் ஏற்றுறதை தள்ளி ஒரு மாதிரி எடுப்பேன், ஸ்டாண்டை தள்ளி வச்சு எடுப்பேன். அதே இது தீபத்தை ஏற்றுறப்ப வந்து பக்கத்தில் வந்து எடுப்பேன். அப்போ நான் என்ன பண்ணணும், மொபைலை நான் வந்து ஸ்டாண்டில் இருந்து கலட்டணும், மறுபடியும் நான் தீபம் ஏற்றுறதை பக்கத்தில் உங்களுக்கு கொண்டாந்து காட்டணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு வீடியோ அப்படின்னா சும்மா ஏனா தானோன்னு எடுத்தோம் அப்லோட் பண்ணோம் அப்படிங்கிறது எனக்கு பிடிக்கிறதில்ல. எனக்கு வந்து நல்லா நீட்டாக அப்படி அந்த ஒளிப்பதிவும் நல்லா இருக்கணும், நம்மளுடைய வீடியோஸும் பார்க்குறப்போ ஒரு மன நிறைவை கொடுக்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கணும், ஒரு படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கணும். ஏன்னா அப்படி தான் வந்து நம்முடைய சேனல் அப்பையிலேருந்தே சகோதரிகள்லாம் சொல்லுவீங்க, அக்கா உங்கள் வீடியோ பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு படம் பார்க்குற மாதிரியே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு படம் பார்க்குற மாதிரியே இருக்குக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நல்ல ஒரு மனநிறைவோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து மாற்றி மாற்றி வச்சு எடுக்கிறேன். அதனாலே எனக்கு வந்து டைம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கு என்னால் வந்து இன்னுமே வந்து நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் வந்து நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறக்கு ஆள் இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாம் வரும். ஓகே, பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நிறைவு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே போகலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களை தினமும் பேச ஆரம்பிப்போம். கண்டிப்பாக இதை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய சேனலில் நீங்கள் வந்து கொடுங்க, அதுதான் எனக்கு மோட்டிவேட். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.